ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ என்னன்னா, பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா பிக் பாஸே ஒரு கேம் தான். பட் அந்த கேமுக்குள்ள ஒரு கேமை வந்துட்டு நேற்று திடீர்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அதை எப்படி விளையாடுறது அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ டெய்லி பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட் வரும்போது வந்துட்டு அங்கே ஒரு பார்கோட் வரும். அதை நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த கேம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடுமா. அதை நீங்கள் ப்ளே பண்ணி, அதாவது அங்கே வந்துட்டு ஒரு மூணு டீம் வந்திருக்காங்க. ஒரு ஒரு டீமில் பார்த்தீங்கன்னா நாலு பேர், ஒரே ஒரு டீமில் மட்டும் மூணு பேர் பிரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் விளையாண்டு அந்த ஸ்கோர்ஸ் எல்லாம் வந்து அவங்க கவுண்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஸ்டோர் ரூமில் கொடுத்துருவாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதை வந்துட்டு அங்கே இருக்கிற டீம்ஸ் மெம்பர்ஸ் வந்து எடுத்து வந்து இங்கே வந்துட்டு இதுக்கு முன்னாடி டாமிக்ஸ் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ வந்து விம் லிக்விடுக்கு நடக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு டீம் பார்த்தீங்கன்னா Nixon, Poornima, விஷ்ணு வந்திருந்தாங்க. ரெண்டாவது டீம் பார்த்தீங்கன்னா தினேஷ், அர்ச்சனா, மாயா, விஜய். ஸோ மாயா எதுக்கு இதில் வந்தாங்கன்றது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்தது மணி, Raveena, விக்ரம், Vichithra அப்படின்னு ஒரு டீமு. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு டீம் வந்துட்டு இதில் வந்து பிரிஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து தினேஷ், அர்ச்சனா, மாயா, விஜய் இந்த டீம் தான் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா தினேஷ்க்குமே அதிகப்படியான ஃபேன்ஸ் இருக்காங்க, அர்ச்சனாவுக்கு மாசாக இருக்குது. அது பிஆர்ஓ இஆர்ஓ எல்ஓ ஏதோ ஒரு ஆர்ஓ, ஆனால் அர்ச்சனாவுக்கு ஓட்டு வந்துட்டுருக்கு, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் மாயா வந்து சொல்லவே தேவையில்லை, மாயாக்காக வந்து பிக் பாஸே வந்து ஓட்டு போடுவார். அதுக்கப்புறம் vijay varma நம்ம வந்துட்டு என்ன தான் இவருக்கு ஓட்டு போடலனாலும் அவருக்காக பிக் பாஸ் அவங்க வந்துட்டு ஓட்டு போட்டு அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பிக் பாஸ் பிளேயர்ஸு, இங்கே வந்து மக்கள் பிளேயர்ஸ். ஸோ இந்த நாலு பேரும் வந்துட்டு கண்டிப்பாக வின் பண்ண போகிறாங்க. அதனால தான் மாயாவே இதுக்குள்ளே வந்திருப்பாங்கன்னு தான் என்னோட கருத்து. ஸோ இதுக்கு பேர் வேறு வச்சிருக்காங்க, என்னென்னா Vim Rinse Rebels, Vim dash dashers, Vim Sultans. எனக்கு தெரிஞ்சு இந்த அர்ச்சனா டீம் தான் வந்து விம் டேஷ் டேஷர்ஸ் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாருமே டீம் டீமாக போயிட்டு கேமரா முன்னாடி நின்று எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்காக நல்லா விளையாடுங்க, எங்களை உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா, எங்களுக்காக நல்லா விளையாண்டு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேலை வெட்டி இல்லாதவங்களாம் கொஞ்சம் விளையாண்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் எடுத்து கொடுத்து அவங்க உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பாயிண்ட்ஸை வந்து அவங்களுக்கு கொடுங்க. ஸோ யாரெல்லாம் இதில் வந்துட்டு பங்கெடுத்துக்க போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு டீமில் எந்த டீம் வின் பண்ண போகிறதுன்னு நினைக்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.